பெங்களூரு குண்டு வெடிப்பு சம்பவத்துடன் தமிழர்களை தொடர்புபடுத்தி பேசிய மத்திய அமைச்சர் சோபனாவுக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். மகளிர்களுக்கு இலவச தையல் பயிற்சி டோக்கன் வழங்கிய புகாரில் பிரேமலதா விஜயகாந்த் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த வருடம் அறிவிக்கப்பட்ட சேலம் நியோ டைடல் பார்க் கட்டுமானம் மிக வேகமாக நிறைவு பெற்று வருகிறது. ஹேப்பி நியூஸ் சொன்ன தென்னக ரயில்வே, இந்த வருடம் கோடை விடுமுறையையொட்டி 30 சிறப்பு ரயில்கள் 150 சர்வீஸ்களாக இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வேலை வாங்கித் தருவதாக கூறியவர்களின் பேச்சை நம்பி ஆர்மேனியாவுக்குச் சென்ற நபர் பலியான சோகம். டெல்லியில் உள்ள மின் பகிர்மான நிறுவனங்கள் மார்ச் 23 இரவு 1 மணி நேரம் அத்தியாவசியமற்ற விளக்குகள் மற்றும் மின்சாதனங்களை அணைக்கும் படி தங்கள் நுகர்வோருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளன. 100% சைவ உணவு டெலிவரி பிளான். சோமேட்டோவை வறுத்து எடுத்த நெட்டிசன்கள். பின்வாங்கிய சோமாட்டோ. மக்களின் சுகாதாரத்தை சீர்குலைக்கும் வகையில் ஒரு நபர் செய்த குமட்டல் வரவைக்கும் சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. உத்தர பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் உள்ள 46 லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்களில் 1049 பேர் சூப்பர் சீனியர் வாக்காளர்களாக உள்ளனர். டெல்லியில் ஆள் யாரென்று தெரியாமல் ஜாக்கிங் சென்று கொண்டிருந்த நபரிடம் துப்பாக்கியை காட்டி இருவர் திருட முயன்றுள்ளனர். நடப்பாண்டில் வெப்பநிலை அதிகமாக இருக்கும் என எச்சரித்துள்ள ஐநாவின் காலநிலை மாற்ற நிறுவனம் ரெட் அலர்ட் கொடுத்துள்ளது. ஜப்பான் கடற்பகுதியில் தென் கொரியாவின் டேங்கர் கவிழ்ந்ததில் 8 பேர் உயிரிழந்தனர். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த லியோ வரத்கர் அயர்லாந்து பிரதமர் பதவியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். பிலிப்பைன்ஸ் குடிவரவு ஆணையத்தின் சமீபத்திய செய்தியில் திருமணம் என்ற போர்வையில் பிலிப்பைன்ஸ் பெண்களை சீனாவுக்கு கடத்துவதாக கூறுகிறது. இத்தாலியின் பிரதம மந்திரி ஜியோர்ஜியா மெலோனி தனது ஆபாச வீடியோக்கள் ஆன்லைனில் பதிவேற்றப்பட்டதையடுத்து இழப்பீடாக 1 லட்சம் யூரோ கோரியுள்ளார். இளையராஜாவின் வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தில் இளையராஜாவாக தனுஷ் நடிக்கவுள்ளார். இப்படத்தை அருண் மாதேஸ்வரன் இயக்கவுள்ளார். எனக்கு பிறந்த மகன் தானா என சந்தேகப்பட்டேன். DNA பரிசோதனை செய்தேன். மகன் குறித்து பேசிய நடிகர் அப்பாஸ். KGF படத்திற்கு பின் இவர் நடிக்கவுள்ள திரைப்படம் தான் டாக்ஸிக். இந்த நிலையில் பிரபல பாலிவுட் நடிகை கரீனா கபூர் இப்படத்தில் நடிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராம் சரண், ஜான்வி கபூர் நடிக்கும் புதிய படத்தின் பூஜை வீடியோ வெளியீடு. பிரிட்டிஷ் நடிகர் ஆரோன் டெய்லர் ஜான்சன் ஒபராவில் புதிய jamesbond பாத்திரத்தில் நடிக்கிறார்.